அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் பேலூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் பட்டா இருக்குது ஃபுல்லாக. அது போக முப்பது சென்ட் வந்து தரிசு நிலமும் இதோட ஜாயிண்ட்டாக இருக்குது. போர்வெல் இருக்குது. எந்த ஒரு விவசாயமும் பண்ணல, செம்மண் பூமி தரிசாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையும் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.